அதாவது பெரிய ஹீரோக்கள் படங்கள்னால் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான பண்டிகை நாட்கள் ரிலீஸ் ஆகும். அதற்கு காரணம் என்னென்னா, மக்கள் எல்லோரும் ஆடியன்ஸ் தன் குடும்பம் உட்பட எல்லாரும் வந்து தன் படத்தையே பார்த்து வசூலை வாரி குவிக்கணும், நான் மட்டுமே 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சுயநலமான விஷயந்தான். பெரிய ஹீரோக்கள் படங்கள் வந்து சாதாரண நாட்கள் ரிலீஸ் ஆகலாம். ஆனால் சின்ன படங்கள் வந்து பண்டிகை ரிலீஸ் ஆச்சுன்னா ஓரளவு நல்ல கலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. ஆனால் பெரிய ஹீரோக்கள் படங்கள் பொங்கல், தீபாவளின்னு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் ஓரளவு நல்ல கலெக்ஷன் வருது. இல்லைன்னா சாதாரண நாட்கள் ரிலீஸ் பண்ணால் படங்கள் ஃப்ளாப்பு தான் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு அஜித்தோட இந்த 10 வருட படங்களை பற்றி நம்ம பேசணும்னா, வீரம் படத்தை எடுத்துக்குவோம். 2014 வருஷம் பொங்கல் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வெற்றி படம். ஆனால் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா என்னை அறிந்தால் அப்படிங்கிற படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலை, சாதாரண நாளில் ரிலீஸ் ஆச்சு. பிப்ரவரி 5ஆம் தேதி. படம் உங்களுக்கே தெரியும் என்ன ரிசல்ட்டுன்னு, ஃப்ளாப்பு. ஆனால் அஜித்தோட வேதாளம் படம் 2015 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு, ஹிட் ஆச்சு. ஆனால் விவேகம் படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ரிலீஸ் ஆகலை, சாதாரண நாளில் தான் ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு விநாயகர் சதுர்த்தின்னு நினைக்கிறேன். அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு. அதே அஜித்தோட விஸ்வாசம் படம் 2019 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனால் அதே அஜித்தோட நேர்கொண்ட பார்வை சாதாரண நாளில் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஒரு ஆவரேஜான ஹிட்டு படம். வலிமை ஃபெஸ்டிவல் இல்லாமல் ஒரு பிப்ரவரி மாதம் தான் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அட்டர் ஃப்ளாப்பு. ஆனால் துணிவு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு 2023, படம் சூப்பர் ஹிட்டு. இப்போது அதே வரிசையில் vidaamuyarchi பண்டிகை நாள் இல்லாமல் சாதாரண நாள் தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த வருடம் பிப்ரவரி 6ஆம் தேதி. படம் ஃப்ளாப்பு, அதுவும் அட்டர் ஃப்ளாப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ அஜித்தோட படங்கள் தொடர்ந்து பண்டிகை தினங்களில் மட்டும் ரிலீஸ் ஆச்சுன்னா ஹிட் ஆகிறதும், சாதாரண நாட்களில் ரிலீஸ் ஆச்சுன்னா ஃப்ளாப் ஆகிறதும் தொடர்ந்து நடந்தா இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.